என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி வெள்ளி, ஆவணி ஞாயிறு, அந்த வரிசையில் அடுத்து வருவது புரட்டாசி சனி. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் திருமாலுக்கு உகந்த நாளா விரதமிருந்து வழிபட்டு வரோம். ஆனா திருமாலை புரட்டாசி மாதத்தில் வழிபடுறதுக்கே சனி பகவான் தான் ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம்னு சொல்லி தான் காலம் காலமா வழிபட்டு வந்திருப்போம். ஆனா அதுதான் இல்ல. ஆதிசக்தியான பார்வதி தேவிக்கும் சிவனை வழிபடுறதுக்கு உகந்த மாதமும் இந்த புரட்டாசி மாதம்தான். பாண்டவர்கள் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற கிருஷ்ணரே இந்த புரட்டாசியில் ஒரு விரதம் இருக்க சொல்லியிருக்காரு. அது என்ன விரதம்னு, சனி தோஷம் நீங்க பெருமாளை ஏன் புரட்டாசியில் வழிபடணும், இப்படி புரட்டாசி மாதத்தில் நடந்த பல ஆச்சரியமூட்டும் நிகழ்வுகளையும், அதுல குறிப்பா ஏழுமலையான் வாசம் செய்யும் திருமலையில் திருமால் என்னெல்லாம் அதிசயங்கள் நிகழ்த்தி இருக்காரு, புரட்டாசி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு பல பின்னணி புராண வரலாற்று சிறு கதைகளை இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க புரட்டாசி விரதம் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பெருமாளுக்கு விரதம் இருக்கிறதோட மற்ற எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் விரதம் இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட தெய்வத்தை முன்னிறுத்தி வழிபட்டு வந்தாலே அந்த தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்னு நம்பப்படுது. அந்த வகையில் ஒரு மாதம் முழுவதும் ஒரு தெய்வத்தை நோக்கி விரதமிருந்து வழிபட்டு வந்தா அந்த தெய்வத்தோட அருள் முழுமையா கிடைக்குமா. அந்த வகையில் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கு உகந்த மாதமா புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன் இந்த புரட்டாசி மாதம் விஷ்ணுவிற்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, அதிலும் குறிப்பா சனிக்கிழமைன்னு தெரிஞ்சுக்கலாம். பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க ஸ்ரீனிவாசனா பெருமாள் திருமலையில் அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தான். ஏன் சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்ததுன்னா, சனி பகவான் விஷ்ணு கிட்ட 2 முறை எல்லாரும் வெறுத்து ஒதுக்கிட்டு வந்த சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்த தினமா மாறணும்னு வரம் வாங்கியிருக்காரு. ஹிரண்யன் ஹிரண்யகசிபுவோட சகோதரி ஹோலிகா துவாபர யுகத்தில் விஷ்ணு பகவான் கண்ணனா பிறந்திருக்கதை தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொல்ல முயற்சி செய்வா. அப்போ சனி பகவானோட பார்வைப்பட்டு ஹோலிகா எரிஞ்சு சாம்பலாகிடுவா. அப்போ சனி பகவான் கிருஷ்ணர் கிட்ட வாங்கின வரம் படி சனிக்கிழமை விஷ்ணுவிற்கு உகந்த நாளா கொண்டாடப்பட்டு வருது. அடுத்து கலியுகத்தில் பெருமாள் திருமலையில் அவதரித்த பிறகு ஒரு முறை நாரதர் சனி பகவான் கிட்ட போய், பூலோகத்தில் எங்க வேணும்னாலும் உன்னோட சக்தியை பயன்படுத்தி யார வேணும்னாலும் நீ துன்பப்படுத்தலாம், ஆனா திருமலை திருப்பதி பக்கம் போயிடாதேன்னு சனி பகவானை தூண்டி விடுற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. எதை செய்ய வேண்டாம்னு நம்ம சொல்றோமோ அதையே செய்யறது போல சனி பகவானும் என்னை யார் என்ன செஞ்சிட முடியும்னு திருமலை மேல தன்னோட காலை வச்சிருக்காரு. திருமலையில் கால் வைத்த அடுத்த நொடியே சனி பகவான் பயங்கரமா தூக்கி வீசப்பட்டிருக்காரு. திருமலையில யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் மற்றவங்களை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானை துன்பப்பட்டு நடு நடுங்கி திருவேங்கடவனாக இருக்கும் மகாவிஷ்ணு கிட்ட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. கோபம் கொண்ட திருமால் சனி பகவான் கிட்ட, என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாதுங்கிற நிபந்தனையோட மன்னிப்பு வழங்கியிருக்காரு. சனி பகவானும் திருமால் கிட்ட இனிமே நான் உங்களுடைய உண்மையான பக்தர்களை என்றென்றும் துன்பப்படுத்த மாட்டேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. சனி பகவான் திருமால் கிட்ட ஒரு வரமும் கேட்டு வாங்கியிருக்காரு. நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால அந்த நாளை உங்களுக்கு உகந்த நாளா மாற்றி உங்களுடைய பக்தர்கள் உங்களை எண்ணி பூஜை செஞ்சு வேண்டி வந்தா அவங்க கேக்குற வரத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. திருமாலும் சனி பகவானுக்கு வரம் கொடுத்து சனிக்கிழமைய தனக்கு உகந்த நாளா மாற்றிக்கிட்டாரா. அதனாலதான் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளா அதிக மகத்துவம் நிறைந்த நாளா உருவாகியிருக்கு. சனி பகவான ஆயுள் காரகன்னு சொல்வாங்க. இவர் சூரியன் மற்றும் சாயாதேவிக்கு பிறந்தவர். இவர் பிறந்ததும் புரட்டாசி சனிக்கிழமைங்கிறதால சனி கிரகத்தை கட்டுப்படுத்தும் சக்தி மகாவிஷ்ணு கிட்ட இருக்கு. நவ கிரகங்களில் ஒன்றான புதன் கிரகத்துக்குரியது புரட்டாசி மாதமா பார்க்கப்படுது. எதனாலன்னா புதன் பகவானோட அதிதேவதையா மகாவிஷ்ணு இருக்காரு. அதனால புரட்டாசி மாத விரதமும் வழிபாடும் பகவான் மகாவிஷ்ணுவோட அருளை பெற்றுத்தரும்னு நம்பப்படுது. சனி பகவானும் புதனும் நட்பு கிரகங்கள்னு சொல்றதால புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை அதிக சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. சனி பகவான் பிறந்த இந்த புரட்டாசி மாதத்தில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வந்தா சனி தோஷம் நீங்கிறதோடு அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி போன்று சனியோட பிடியில் இருப்பவர்கள் இந்த மாதத்துல விரதம் இருந்து பெருமாளை மனதார பிரார்த்திப்பதன் மூலம் சனியோட உக்கிரம் குறைந்து சனி பகவானால் ஏற்படும் தடைகள் நீங்கும்னு சொல்றாங்க. முன்னொரு காலத்தில் திருமலையில் பீமன்கிற ஒரு குயவன் வாழ்ந்து வந்திருக்கான். அவன் பெருமாளோட தீவிர பக்தனா இருந்திருக்கான். பரம ஏழையான பீமன் விரதத்தை மேற்கொள்ள கோயிலுக்கு போக கூட வசதி இல்லாம இருந்திருக்கான். அப்படியே கோயிலுக்கு போனாலும் அவனுக்கு பூஜை செய்ய தெரியாது. பீமன் குயவு தொழில் செஞ்சு வந்திருக்கான். கோயிலுக்கு போகும் சூழல் இல்லாததால பெருமாளை இங்கேயே வரவழைச்சிட்டா என்னன்னு பீமனுக்கு தோன்றியிருக்கு. பீமன் அவன்கிட்ட இருந்த களிமண்ணால ஒரு பெருமாள் சிலைய செஞ்சிருக்கான். அந்த சிலைக்கு பூஜை செய்ய பூக்கள் வாங்க கூட அவன்கிட்ட பொருள் வசதி இல்ல. அதனால தினமும் வேலை முடிச்சுட்டு வந்தோன்னு மீதம் இருக்க களிமண்ணிலேயே பூக்கள் செஞ்சு அந்த பூக்களை மாலையா கோத்து பெருமாளுக்கு போட்டு வந்திருக்கான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த நாட்டை ஆண்டு வந்த அரசன் தொண்டைமானும் பெருமாளோட தீவிர பக்தனா இருந்திருக்காரு. அவர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருமலைக்கு போய் வெங்கடாஜலபதிக்கு தங்க பூ மாலையை போடுறத வழக்கமா வச்சிருந்திருக்காரு. அப்படி ஒரு வாரம் அவர் போட்டுட்டு வந்த தங்க பூ மாலை அடுத்த வாரம் போய் பார்க்கும்போது களிமண்ணால் செய்யப்பட்ட பூ மாலையா மாறி இருக்குமா. இதை பார்த்த தொண்டைமானுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருக்கு. அங்க உள்ள கோயில் அர்ச்சகர்கள் பணியாளர்கள் கிட்ட கேட்டிருக்காரு. அவங்களுக்கும் இந்த விஷயம் பத்தி எதுவுமே தெரியல. இந்த விஷயத்தையே நினைச்சு குழப்பமடைந்த தொண்டைமானோட கனவில் தோன்றிய பெருமாள், நான் என்னோட தீவிர பக்தனான குயவன் பீமனோட மாலையை தான் ஏத்திக்கிட்டேன், வறுமையில் வாடுற அவனுக்கு தேவையான உதவிகளை செய்யு அரசனுக்கு ஆணையிட்டிருக்காரு. திருமாலோட ஆணைப்படி அரசன் தொண்டைமானும் குயவன் பீமனை சந்திச்சு அவனுக்கு தேவையான பொருளுதவிகளை செஞ்சிருக்காரு. பெருமாள் மீது குயவன் பீமன் வச்சிருந்த பக்தியை கௌரவிக்கும் விதமா இப்பவும் திருப்பதியில் மண் சட்டியில் தான் நைவேத்தியம் செஞ்சுட்டு வராங்க. புரட்டாசி மாதம் விஷ்ணுவிற்கு மட்டும் உகந்த மாதமா இல்லாம சிவபெருமானுக்கும் உகந்த மாதமா அவருக்கும் வழிபாடுகள் நடத்தப்பட்டுதான் வருது.
புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் காலை வேளையில் சிவ வழிபாடு செஞ்சா முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்குமா. நண்பகலில் சிவ வழிபாடு செஞ்சு வந்தா முற்பிறப்பில் செய்த பாவங்கள் மட்டுமில்லாமல் இந்த பிறவியில் செய்த பாவங்களும் நீங்குமா. மாலை பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செஞ்சு வந்தா சிவபெருமானோட அருளால் ஏழேழு பிறவிகளில் செய்து முற்றிய பாவங்கள் எல்லாம் நீங்கிறதோட நம்ம வேண்ட எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறுமா. அதே மாதிரி அம்பிகைக்கு உகந்த நவராத்திரி 9 நாட்கள் வழிபாடும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வரும். சிவபெருமானின் அருளை பெற்று தரும் கேதாரீஸ்வர விரதம் வருவதும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான். புரட்டாசி மாதத்தை பொதுவா விரத மாதம்னு தான் சொல்வாங்க. பார்வதி தேவி வன்னி மரத்தடியில் அமர்ந்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காங்க. பார்வதியோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் தன்னுடைய உடலில் பாதி பாகத்தை பார்வதிக்கு கொடுத்திருக்காரு. பார்வதி தேவியை ஞான கௌரியா மாற்றி சிவபெருமான் ஆசி வழங்கியிருக்காரு. இந்த தேவியை பிரம்மதேவன் கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் வழிபட்டிருக்காரு. அந்த நாளதான் ஞான பஞ்சமி, கௌரி பஞ்சமின்னு சொல்றாங்க. போர் வீரர்கள் தங்களோட வெற்றிக்காக இந்த தேவியை புரட்டாசி வளர்பிறை பிரதமையில வழிபட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி நம்மளும் புரட்டாசி வளர்பிறை பிரதமையில் அம்பிகையை வழிபட்டு வந்தால் அளவில்லா செல்வமும் ஞானமும் கிடைக்குமா. புரட்டாசியில் வரும் துர்வாஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரதம் விநாயக பெருமானுக்கு உரிய விரதமா கருதப்படுது. இந்த நாட்கள்ல விநாயகரை வழிபட்டு வந்தா அவரோட முழுமையான அருளை நம்ம பெறலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி புரட்டாசி மாத வளர்பிறை அஷ்டமி முதல் 16 நாட்களும் லக்ஷ்மி தேவியை நோக்கி பூஜை செஞ்சு விரதம் இருந்து வழிபட்டு வந்தா வறுமைகள் நீங்கி செல்வங்கள் அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. துவாபர யுகத்தில் தங்களுடைய நாட்டை இழந்து வனவாசத்தில் துன்பப்பட்டு வந்த பாண்டவர்கள் சகல பாக்கியங்களையும் பெற ஸ்ரீ கிருஷ்ணரே ஒரு விரதம் இருக்க சொல்லியிருக்காரு இந்த புரட்டாசி மாதத்தில். அந்த விரதத்தை அனந்த சதுர்த்தி விரதம்னு சொல்வாங்க. புரட்டாசி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தசி திதி அன்று அனந்த பத்மநாபனை வேண்டி கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம் தான் அனந்த விரதம். பக்தியோட இந்த விரதத்தை செய்தால் தீராத வினைகள் எல்லாம் தீருமா, அளவிட முடியாத ஐஸ்வர்யங்கள் வந்து சேருமா. 14 வருடங்கள் இந்த விரதத்தை முறைப்படி கடைபிடித்து வந்ததாலதான் பாண்டவர்களுக்கு தோல்வியே இல்லாம வெற்றிகள் அவங்க வசமாகிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பித்ருக்களோட ஆசையை நம்ம பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தெய்வங்களோட ஆசையும் பித்ருக்களோட ஆசையும் ஒருங்கிணைந்து புரட்டாசி மாதத்துல நமக்கு கிடைக்கிறதால இந்த மாதம் அதிக முக்கியத்துவத்தை பெறுது. புரட்டாசி பௌர்ணமியை தொடர்ந்து வரும் தேய்பிறை 15 நாட்களும் மகாலய அமாவாசை. இந்த காலத்துல முன்னோர்களை நினைத்து பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது மூலமா ஏழைகளோட பசி பறந்தோடுவது போல் நம்மளோட துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த புரட்டாசி மாத பாகுலி தினத்தில் சிவபெருமான வழிபடுறவங்களுக்கு துன்பங்களே நேராதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எதனாலன்னு பார்க்கலாம். விநாயகரின் பரம பக்தரான கிருச்சமத முனிவரோட மகன் பலி.
அவனும் விநாயகரை வழிபட்டு பல வரங்களை வாங்கியிருக்கான். அந்த வரங்கள்ல முக்கியமானது பொன், வெள்ளி, இரும்பாலான பறக்கும் கோட்டைகள். அந்த கோட்டைகளை வச்சுக்கிட்டு மூ உலகங்களையும் துன்புறுத்தி வந்திருக்கான். திரிபுரங்களுக்கும் அதிபதியான அந்த அசுரனோட தொல்லைகளை பொறுக்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான சரணடைஞ்சிருந்திருக்காங்க. அவங்கள காப்பாத்த நினைச்ச விநாயகர் அந்த அசுரன் மீது போர் தொடுத்திருக்காரு. போரின் முடிவில் கடும் சீற்றத்துடன் சிவனோட கணை அந்த அசுரன் மீது பாய்ந்திருக்கு. திரிபுரனாகிய பலி சிவபெருமானோட காலடிகள்ல சரணடைச்சிருக்காரு. அப்படி அந்த அரக்கன் சிவனோட பாதத்தில் சரணடைஞ்ச தினம் புரட்டாசி மாத பௌர்ணமி. அந்த நாளை தான் பாகுலி தினம்னு அழைக்கிறாங்க. இந்த புண்ணிய திருநாள்ல சிவனை வழிபடுறவங்களுக்கு துன்பங்களே நேராது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும், புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் உகந்த மாதம் இல்லை, மற்ற தெய்வங்களுக்கும் உகந்த மாதம்னு நிறைய விஷயங்களை பார்த்தோம். புதுசா நீங்க என்னென்ன விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காம comment பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலை தொடர்ந்து பதிவிடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு இமீடியட்டா நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.